ஒரு குழந்தைக்கு இப்படியா விசித்திரமான பரிசுகள் கொடுப்பாங்க? பொதுவா ஒரு குழந்தையை பார்க்க போனா என்ன வாங்கிட்டு போவோம்? விளையாட்டு பொம்மை, துணிமணி, தங்கச் சங்கிலி போன்ற பொருட்களை வாங்கிட்டு போவோம். ஆனா சாஸ்திரிகள் கொண்டு வந்த 3 பரிசுகள்ல ஒன்று ரொம்ப விசித்திரமானது. அது வெள்ளை போளம், மிர். அது எதுக்கு பயன்படும் தெரியுமா? செத்து போனவங்களை அடக்கம் செய்ய பயன்படுத்துகிற வாசனை திரவியங்க. ஏன் ஒரு பச்சளம் குழந்தைக்கு பிணத்தை பூசுற தைலத்தை கொடுத்தாங்க? ஆரம்பகால சபை பிதாக்கள் இதுக்கு ஒரு ஆழமான விளக்கம் சொல்றாங்க. பொன், கோல்டு, இது ராஜாக்களுக்கு உரியது. இயேசு ராஜா என்பதை குறிக்க இந்த பொன்னை கொடுத்தாங்க. தூபவர்க்கம், பிராங்கின்சென்ஸ், இது தேவ ஆலயத்துல ஆராதனைக்கு பயன்படுத்துறது. இயேசு கடவுள் என்பதை குறிக்க இதை கொடுத்தாங்க. வெள்ளை போல மிர், இது கசப்பான மூலிகை. இது இயேசுவின் மரணம் மற்றும் அடக்கத்தை குறிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்றாங்க. அதாவது நீ ராஜாவாகவும் கடவுளாகவும் இருந்தாலும் மனுஷனா இறக்கிறதுக்காகவே பிறந்திருக்கன்னு தீர்க்க தரிசனமா அந்த பரிசு சொல்லுதுங்க. ஒவ்வொரு கிறிஸ்மஸ் கொண்டாடும் போதும் நம்ம ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்ப்போம். அந்த குழந்தை தொட்டிலில் படுத்திருக்கும் போதே சிலுவையின் நிழல் அவர் மேலே விழுந்துச்சு. நம்ம பாவத்திற்காக மரிக்கிறது தான் அவர் பிறந்ததோட நோக்கமே. வெள்ளை போளம் அதைத்தான் நினைப்பூட்டுது. நம்மை காப்பாற்ற தன் உயிரையே கொடுக்க வந்த அந்த அன்பை விட பெரிய பரிசு வேற எதுவும் இல்லைங்க. கிறிஸ்மஸ் மரத்தடியில், கிறிஸ்மஸ் ட்ரீக்கு கீழே இருக்கிற பரிசுகளை பார்க்கும் போதெல்லாம் கல்வாரி சிலுவையில் அவர் நமக்காக ஜீவன்கிற பரிசை கொடுத்தாரே, அதையும் நினச்சி பார்ப்போங்க.